Vetrivel Murugan matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே.
மணமகள் பெயர் தேன்மொழி. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தேழு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் தெலுங்கு உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு சொந்தமாக ட்ராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு தன்னுடைய கணவர்கிட்டேருந்து முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு மறுவாழ்வே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மனவிரத்தில தான் இவங்க வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய பெற்றோர்களுடைய கட்டாயத்தினாலையும் தன்னுடைய பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காகவும் இன்றைக்கி இவங்க மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு திண்டிவனம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டே இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அப்படின்ட்டு யாருமே கிடையாது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இவங்க தனிமையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனாலையும் வீட்டுடைய மாப்பிள்ளையாக வரக்கூடிய கணவர் தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இவங்களோட ப்ரைவசி காரணமாக தன்னுடைய அம்மா அப்பா கூட தான் தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு மறுவாழ்வு கிடைச்சதுக்கப்புறமா தனியாக இன்னொரு வீட்டுக்கு குடி போயிடுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை மாதிரியே படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, தன்னுடைய ட்ராவல்ஸ் பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு தான் கூட இருக்கக்கூடிய கொஞ்ச நாட்கள்னாச்சும் தான் கூட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டு மணமகனை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா மல்லிகா. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி மூணு வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் பொட்டுத்தாலி உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மகர ராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இவங்க வந்துட்டு மாதம் ஒரு பதினாறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு தான் பக்கத்தில் வேலைக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மணமகளுக்கு மாத வருமானம் வந்துட்டு பதினாறாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறதுனால இவங்க ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகளாக இருக்கிறதுனாலையும் தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற கணவர் வந்துட்டு தன்னை மாதிரியே ஒரு கம்மியான பட்ஜெட்டுக்கு ஏதோ ஒரு வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த குல வர்க்க மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல துணை தேவை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு திருப்பூரில் இருக்கக்கூடிய பல்லடம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.